ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆதார் மையத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது வந்து நம்ம வந்து பதினாலாம் தேதிக்குள்ளே வந்து நம்மளோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இலவசமாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா, பதினாலாம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஃபைன் கட்டி அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆதார் கார்டு எடுத்திருப்போம். ஆதார் கார்டில் எந்த சேஞ்சுமே பண்ணாமல் எடுத்த மணிக்கு அப்படியே இருந்ததுன்னா நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். அது எப்படி அப்டேட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். கூகுள் குரோமில் நீங்கள் வந்து மை ஆதார் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களோட ஆதார் நம்பர் வந்து அப்டேட்டடாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம டென் இயருக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து இப்போ அப்டேட் பண்ண தேவையில்லை. அப்படி அப்டேட் பண்ணாதவங்க தான் இதில் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்களோட இதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பரை ஃபஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோடு பார்த்தீங்களா, அந்த இதை அடிச்சுட்டு ப்ரொசீடு அப்படிங்கிறது வரும். அந்த இதை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே இப்போ வந்து உங்களோட டீட்டெயில் இதில் வரும். இதில் வந்து ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வருது பார்த்தீங்களா. கீழே வந்து எந்த ஆப்ஷனுமே இல்லை. கீழே வந்து ஒருவேளை நம்ம வந்து அப்டேட் ஆகாமல் இருந்தால் கீழே வந்து அப்டேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து மெசேஜ் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணணும். ஆனால் இந்த ஆதார் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால் வந்து இது ஆல்ரெடி அப்டேட்டில் தான் இருக்குது. ஓகே, இதை வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம அப்டேட் பண்ணணும்னா இதில் வந்து நம்ம லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கீழே அந்த கேப்சா கோட் அடிச்சுட்டு லாகின் வித் ஓடிபி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்கள் ஆதார் நம்பரில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எடுத்து நம்ம அடிச்சுட்டு நம்ம உள்ளே போகணும். இந்த மாதிரி ஓடிபி அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு உங்கள் மொபைல் நம்பரில் வந்திருக்க ஓடிபியை எடுத்து இங்கே என்டர் ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் இப்போ அனுப்பி விட்டுட்டு லாகின் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து சர்வீசஸ் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் கொடுத்தோன்னே அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இது வந்து பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும்.
இதில் வந்து ஒரு ரெண்டு டாக்குமெண்ட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டிஸ்கிரிப்ஷனை படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துங்க கொடுத்துங்க. இதில் வந்து நம்ம வந்து ரெண்டு டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணணும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத இதில் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களோட டீட்டெயில் இதில் வந்து வரும். உங்கள் பேர், அப்பா பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ் எல்லாமே இருக்கும். ஐ வெரிஃபை அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனுங்களை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம ரெண்டு டாக்குமெண்ட் வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஜேபிஜி, பிஎன்ஜி, அப்படி இல்லைன்னா பிஎஃப் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்ம வந்து ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி டாக்குமெண்ட்டு நம்ம இந்த லிஸ்ட்டில் வருது பார்த்திங்களா. இதில் வந்து நம்ம எந்த டாக்குமெண்ட் வேணாலும் நம்ம வந்து அப்லோடு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸில் வந்து நம்மளுக்கு இதில் எந்த டாக்குமெண்ட் வருதோ அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் வரும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் படித்து பார்த்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா view details and upload document அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணிடலாம். அப்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செகண்ட் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணிடுங்க. கீழே வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் படித்து பார்த்துட்டு ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரீவியூ பார்த்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இது வந்து வெரி சிம்பிள் தான். இது வந்து நீங்கள் வந்து செல்ஃபோன்லேயே அல்லது அல்லது உங்கள் வீட்டில் லேப்டாப் இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆதார் வந்து அப்டேட்டுக்கு நம்ம வந்து சப்மிட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.